Hello everyone, welcome back to channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய லாஸ்ட் வீடியோ ஒரு கண்டினியூவேஷன் தான். ஸோ நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் நாங்கள் ஏன் வந்து மில்டன் கீன்ஸில் வீடு வாங்கியிருந்தோம் அப்படின்னு. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் மில்டன் கீன்ஸ்லேயே நான் சொன்ன மாதிரி நிறைய இடங்கள் இருந்துச்சு. இந்த மாதிரி வேவண்டன் க்ரீன், ஓபன் டவுன்ஸ், அந்த மாதிரி நிறைய இடத்துல நியூ பில்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருந்துச்சு. பட் நாங்கள் ஏன் இங்கே வந்து இந்த கென்சில் கென்சிலில் பார்க் கென்சில் பார்க்கில் வாங்கினோம் அண்ட் ஆல்சோ வாங்குறப்ப என்னென்ன க்ரைட்டீரியாஸ் வச்சுருந்தோம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ஸோ இதுதான் எங்கள் கம்யூனிட்டி. இனிமேல் ஆக்சுவலாக நிறையா ஹவுசஸ் சேல் பண்ணுறாங்க. இன்கேஸ் யாராவது நீங்கள் வீடு பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏரியா கன்சிடர் பண்ணுங்கள்.
ஸோ எங்களுடைய ஃபர்ஸ்ட் க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நாங்கள் வாங்குகிற வீட்டிலேருந்து ஒரு ப்ரைமரி ஸ்கூல் ஆர் நர்சரி வந்து கண்டிப்பாக வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஏன்னா இங்கே வந்து ரொம்ப கஷ்டம் யூகேல. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு மழை பெஞ்சிட்டே இருக்கும், கண்ணா பின்னான்னு காற்று எல்லாமே இருக்கும். ஸோ நான் நிறைய நாங்கள் க்ரீன் பார்க்கில் இருந்தப்போ கூட பார்த்தீங்கன்னா என் பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்கும். ஸோ நான் அப்போலாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன், மழையில் குடு குடு குடுன்னு ஓடி வருவாங்க, கார் எடுத்துகிட்டு வந்து கஷ்டப்பட்டு கார் பார்க்கிங் தேடி எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நான் அப்போயே முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பாக வீடு வாங்கினா கம்பல்சரியாக ஸ்கூல் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே தான் இருக்கணும் அப்படின்னு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. ஸோ அப்படியே இவ்வளோ இப்போ நான் அவங்க கூட பேசிகிட்டே வந்து வாக் பண்ணால் எனக்கு இங்கே வந்து ப்ரைமரி ஸ்கூல் இருக்குது. ஸோ இங்கேயே வந்து ப்ரைமரி ஸ்கூல் அண்ட் நர்சரியும் இருக்குது. ஸோ தாராக்கு வந்து நான் இன்கேஸ் நான் ஸ்கூலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா நான் இங்கேயே கொண்டு வந்து விட்டுக்கலாம். அடுத்து என்னோடய செகண்ட் க்ரைட்டீரியா வந்து கண்டிப்பாக அதாவது ஒரு ப்ரொவிஷனல் ஸ்டோர்ஸ் வந்து க பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு. ஸோ இப்போ நாங்கள் கெனட் ஐலண்ட் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இந்த லாண்டஸ் அப்படின்னு ஒரு கடை இருந்துச்சு. அப்புறம் க்ரீன் பார்க் ரெட்டிங்கில் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அந்த டெஸ்கோ எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக ஏதாவது ஒரு கடை இருக்கணும் அப்படின்னு இது பண்ணோம். ஸோ நான் அதை அப்படியே காமிச்சிடுறேன் பேக் கேமராவில்.
நான் சொன்னேன் இல்லையா, ஆக்சுவலாக த்ரீ ஹண்ட்ரட் ஹவுசஸ்னு நான் அப்புறம் தான் செக் பண்ணேன். ஆக்சுவலாக டூ ஹண்ட்ரட் ஹவுசஸ் தான் இங்கே கட்டுறாங்க. ஸோ வந்து இந்த இடம் இருக்குல்ல, இப்போ இந்த மாதிரி க்ரில் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, ஸோ அந்த சில்வரில் அங்கே வந்து இப்போ அந்த சர்வீசஸ் ஏரியா. ஸோ வந்து கண்டிப்பாக ஒரு Tesco or Sainsbury or Londis அந்த மாதிரி ஒரு கடை வரும். ஸோ அந்த மாதிரி கடைகள்லாம் யூஸ்வலி பார்த்தீங்கன்னா நைட் லெவன் ஓ கிளாக் வரைக்கும் ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ சண்டேஸ்லேயுமே அவங்க ரொம்ப நேரம் ஓப்பனாக இருப்பாங்க. ஸோ அதனால் எதுனாலுமே நம்ம ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் தான் நடந்து வந்தோம்னா சிம்பிளாக வந்து நம்ம ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோர் எப்போவுமே நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது.
அதே போல் எங்களுக்கு இன்னொன்று என்னென்னா, ரொம்ப ஒரு பெரிய கம்யூனிட்டியாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சோம். எல்லாமே எங்களுக்கு இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரூக்லாண்ட்ஸ்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஆல்மோஸ்ட் லைக் ஒரு two three thousand four thousand வீடு கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு கம்யூனிட்டி அது. ஸோ எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே போய் எப்போவுமே கொஞ்சம் கூட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இப்போ இருக்க எங்களுக்கு இஷ்டம் இல்லை. அதனால் இந்த இப்போ நாங்கள் வாங்கியிருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இந்த டெய்லர் விம்பியில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஹவுசஸ் தான் கட்டுறாங்க. ஸோ அதனால் ஒரு சின்ன கம்யூனிட்டியாகவும் இருக்கும்.
ஸோ சிம்பிளாக இருக்கும் லைஃப் அப்படிங்கிறனால எங்களுக்கு அது ஒரு இதாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு பெரிய ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே போய் மாட்டிக்கூடாது அப்படின்னு. ஸோ இப்போ தாராக்கெலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்கூல் தான், கென்சில் ப்ரைமரி ஸ்கூல். ஏன்னா இந்த இந்த ஸ்கூல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த கேட்ச்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்குள்ளே இருக்கணும். ஸோ இப்போ நம்ம ஊர் மாதிரி நீங்கள் இப்போ உங்கள் குழந்தை இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்கே வேணாலும் ஒரு தூரமாக ஸ்கூலில் கொண்டு போயெல்லாம் சேர்க்க முடியாது. ஸோ நீங்கள் தங்கி இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் என்ன ஸ்கூல் இருக்கோ அந்த ஸ்கூலில் மட்டும்தான் நீங்கள் சூஸ் பண்ணி இது பண்ண முடியும். ஸோ அதனால் என்ன ரொம்ப நல்லது தான். ஸோ நல்லா இருக்கும் இந்த ஸ்கூலு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைமரி ஸ்கூல்லையும் ஸோ இது வந்து அந்த நம்ம ஊர் ஸ்டைலில் சொன்னால் அந்த ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டும் அந்த இயர் ஃபைவோ சிக்ஸ் வரைக்கும் அந்த ப்ரைமரி ஸ்கூல் நினைக்கிறேன். ஸோ அது வரைக்குமே வந்து தாரா ஸ்கூலுக்கு போகிறப்ப இங்கேயே போய்க்கலாம். இதில் நாங்கள் வாங்கின வீட்டில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, இந்த கென்சில் ப்ரைமரி ஸ்கூல்லேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் இப்போ நடந்து போனால் அந்த இப்போ ரோடு முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா கென்சிலோட செகண்டரி ஸ்கூலும் இருக்குது. ஸோ பாப்பா இன்கே இன்கேஸ் நாங்கள் இங்கேயே இருப்போமான்னு தெரியல. ஸோ இன்கேஸ் இங்கே இருந்தால் primary school and secondary school ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம நாங்கள் இங்கேயே பண்ணிக்கலாம் அவளுக்கு. அது மில்டன் கீன்ஸ் வந்து ஓவராலே ப ஓவராலாக பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு க்ரீனரி உள்ள ஒரு பிளேஸ். சுற்றி நிறைய பார்க்ஸ் இருக்குது. ஸோ இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து மில்டன் கீன்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் வாக்கிங் ட்ரெயில் இருக்குது அண்ட் சைக்கிளிங் ட்ரெயில் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபுல்லாக எங்கே நீ இப்போ இங்கேருந்து நான் அந்த கிங்ஸ்டன் ஷாப்பிங் சென்டர் சொல்லுவேன்ல, ஸோ அதுக்கு கூட நீங்கள் இங்கேருந்தே நடந்தே போகலாம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வாக் பண்ணிங்கன்னா நேராக அந்த கிங்ஸ்டன் சென்டருக்கு போய் எல்லாமே உங்களுக்கு டெஸ்கோ ஆல்டிலேருந்து எல்லாமே இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் end to end Milton Keynes ஃபுல்லாகவே நம்ம அந்த நார்மல் பாத் சைக்கிளிங் பாத்லேயே சு சுற்றலாம். ஸோ பயங்கரமான ஒரு க்ரீனரியான ஒரு பிளேஸ் மில்டன் கீன்ஸு. அதுவும் நாங்கள் வீடு வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு நல்ல விஷயம் வேறு நடந்திருக்கு. இப்போ அந்த யூனிவர்சல் ஸ்டூடியோஸ் வந்து இங்கே பெட்ஃபோர்டில் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அது வந்து மில்டன் கீன்ஸ்லேருந்து ஒரு twenty minutes twenty five minutes maximum. So எங்கள் வீட்டிலேருந்து இப்போ அந்த அந்த ஒன் என்ன அந்த யூனிவர்சல் ஸ்டூடியோஸ் வந்து ஓப்பன் பண்ணுற இடம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டிரைவ் தான். ஸோ அதனால் அதுவே அது ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இன்கேஸ் நம்ம திருப்பி இந்தியா போகிறோம் ஏதாவது பண்ணுறோன்னா கூட வீட்டை ஏர்பிஎன்பியில் விட்டுட்டு போனோம்னா அதுலேயே கொஞ்சம் நல்லா ஒரு இது இருக்கும். ப்ளஸ் அதனாலேயே இப்போ வந்து மில்டன் கீன்ஸில் ஃபுல்லாக இப்போ வந்து நல்லா ஹவுஸ் ப்ரைஸஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன்ல இவ்வளோ தூரம் இப்போ நடந்து வந்ததுக்கப்புறம் அந்த பில்டிங் தெரியுதுல்ல, அதுதான் செகண்டரி ஸ்கூலு. ஸோ இது வந்து இந்த ஏரியாவே வந்து கென்சில் அப்படிங்கிற பேர். ஸோ அந்த கென்சிலோட ப்ரைமரி ஸ்கூல் அண்ட் அது வந்து கென்சிலோட செகண்டரி ஸ்கூல். ஸோ அது நல்ல பெரிய ஸ்கூலு. அதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒன்று செப்பரேட்டாக கிரவுண்ட் அது இதெல்லாம் இருக்கும். ஸோ குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த கென்சில் பார்க் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெயில் இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் மேலே போனீங்கன்னா அந்த கென்சிலுக்கு ஒரு பார்க் இருக்குது, அந்த ப்ளே பார்க், குழந்தைங்க விளையாடுற பார்க் இருக்குது. ஸோ இதுலேயே நடந்து போனீங்கன்னா நீங்கள் கிங்ஸ்டன் எல்லா இடத்துக்கும் போகலாம். Cycling route and walking route எல்லாமே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த செகண்டரி ஸ்கூலோட பில்டிங். அந்த பில்டிங்க்கு முன்னாடியே வந்து அந்த ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட், ஆக்சுவலி ரெண்டு கிரவுண்டு இருக்கும். அந்த கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீக்கெண்ட்ஸ் ஆர் வீக் டேஸ் ஈவினிங்கில் வந்து நம்ம ப்ரைவேட்டாக கூட புக் பண்ணி போய் விளாட்றாங்க நிறையா பேர்.
அதுக்கப்புறம் இன்னொரு க்ரைட்டீரியா, இன்கேஸ் ஒரு ஜிம்மோ இல்லை ஏதாவது ஒரு பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் வாக்கபுளாக இருந்தால் அதுவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சோம். டெய்லியும் சும்மா கார் எடுத்துகிட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இல்லாமல் சும்மா அப்படியே ஜாக் பண்ணி ஜிம் போயிட்டு திருப்பி வரலாம் அப்படின்னு. ஸோ லக்கிலி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த கென்சில் பக்கத்துலேயே இந்த நஃபீல்ட் ஹெல்த்தும் இருக்குது. ஸோ ஜஸ்ட் அந்த ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூலுக்கு ஜஸ்ட் பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் தான் நஃபீல்ட் ஹெல்த் சென்டரும் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஜிம், ஸ்விம்மிங் பூல், பேட்மிண்டன் எல்லாமே அங்கே இருக்குது. ஸோ அந்த ஒரு ரெக்ரியேஷ்னல் அண்ட் ஜிம் ஆக்டிவிட்டீஸ்க்கும் எங்களுக்கு நாங்கள் கவர் ஆகிட்டோம் இங்கே பக்கத்துலேயே இருந்தனால. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா, உங்களுக்கும் நீங்கள் வீடு வாங்குறீங்கன்னா க்ரைட்டீரியாஸ்லாம் நீங்கள் வைப்பீங்க. பட் ஆனால் எது இக்னோர் பண்ணுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக குழந்தை இருந்தால் ஸ்கூல் வந்து பக்கத்தில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான் என்னுடைய ஃபஸ்ட் க்ரைட்டீரியா. அதுக்கப்புறம் இது எல்லாமே அமைஞ்சிருச்சு எனக்கு. இந்த கடையும் பக்கத்துலேயே இருக்குது, அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் நஃபீல்ட் ஹெல்த்தும் பக்கத்துலேயே இருக்குது, செகண்டரி ஸ்கூலும் பக்கத்துலேயே இருந்துச்சு. ஸோ எல்லாமே ஓரளவுக்கு எங்களுக்கு வந்து நல்லா செட் ஆகிடுச்சு. அதனால தான் நாங்கள் இந்த கென்சில் பார்க் வந்து சூஸ் பண்ணோம். அது போக பார்த்தீங்கன்னா இன்னொன்று மெயின் வந்து டே கேர். ஸோ லக்கிலி இப்போ எங்களோட ப்ரைமரி ஸ்கூல் பக்கத்துலேயே அந்த டே கேர் இருக்குது. அந்த ஐ மீன் ப்ரைமரி ஸ்கூல்லையே வந்து உங்களுக்கு நர்சரி இருக்குது, which is after three years அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது இல்லாமல் பாப்பா வந்து இன் கேஸ் டே கேரில் போடணும் அப்படின்னா அதுவும் ஏதாவது பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா நாங்கள் அந்த வீடு வாங்குறப்பே வந்து சாணி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால், so we kind of knew baby இருக்க போகுது அப்படின்னு. ஸோ சரி அப்படின்னு பார்த்துட்டு, சரி இங்கே வந்து நம்ம டே கேரும் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா எங்கள் வீட்டில் இருந்து கரெக்டாக ஒரு ஒரு three minutes or three and half minutes வாக்கில் ஒரு டே கேர் இருக்குது. ஸோ எங்களுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பன் யூனிவர்சிட்டி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அந்த ஓப்பன் யூனிவர்சிட்டிலேயே வந்து ஒரு டே கேர் இருக்குது. ஸோ நான் எனக்கு ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் எங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் த்ரீ மூணு டே கேர் இருக்குது. மூணுமே பார்த்தீங்கன்னா nine point five nine point six rating கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே எங்களுக்கு ஒரு இது அட்வான்டேஜாக இருந்தது. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கே தெரியும், நாங்கள் ரெட்டிங்கில் இருந்தப்போ ஒன் ஆஃப் my friend வந்து அவர் டே கேர் விடுறதுக்கு ஸ்லாட் கிடைக்காம ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆக்ஸ்ஃபோர்ட் ரோட்டில் கொண்டு போய் கொண்டு போய் விடுவோம். ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் காரில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் காரில் போய் விடணும். அதெல்லாம் அந்த டிராஃபிக் ஒவ்வொரு தடவையும் டெய்லியும் போயிட்டு போயிட்டு வர்றதெல்லாம் அதுவே ஒரு தொல்லை. இன்கேஸ் நம்ம ஏதாவது மீட்டிங் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பிரச்சனை. இதுனா ஜாலியாக வாக்கபிள், ஜாலியாக நடந்து போயிட்டு வந்துடலாம். ஸோ இங்கே டெய்லர் விம்பி இந்த இதில் பார்த்தீங்கன்னா two bedroom apartments almost sold. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா three bed semi detached, four bed semi detached houses, அப்புறம் five bed detached houses. So இதெல்லாம் தான் அவங்களோட இது என்ன சொல்கிறது, இந்த மாடல் ஹவுசஸ் இங்கே இருக்கிறது. ஸோ நிறைய இருக்கும். நீங்கள் டெய்லர் விம்பி வெப்சைட்டில் போட்டு பார்த்தீங்கனாலே அந்த மாடல் ஹவுசஸ் எல்லாமே இருக்கும். இன்னொன்று என்னென்னா இங்கே வந்து ஆக்சுவலாக சில இந்த மாதிரி பிராட்டன் அந்த மாதிரி நிறைய ஊர் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் சும்மா ஒரே ஒரு கடை இல்லாமல் ஒரு நாலஞ்சு கடைகள் வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக ஒரு ஒரு மினி இது மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு ஷாப்பிங் ஏரியா மாதிரி. ஸோ நான் ஆவலுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இங்கே என்னென்ன கடையெல்லாம் வரப்போகுது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு. அங்கே இதுதான் அந்த கென்சில் பார்க்.
ஆனால் சர் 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 சர்னு கட்டிட்டாங்க. அவங்க சொன்னது, நாங்கள் வீடு வாங்குறப்ப சொன்னது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எண்டுக்குள்ளே ஃபுல்லாக முடிச்சு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எப்பட்றா அதுக்குள்ளே இவ்வளோ கட்டிடுவீங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆல்மோஸ்ட் சொன்ன மாதிரி முடிச்சிட்டாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எண்டே ஆகலை, இன்னும் ஒன் இயர்க்குள்ளலாம் கேரண்டீடாக முடிச்சிருவாங்க கம்ப்ளீட்டாக. இங்கே வந்து எனக்கு ஒரே ஒரு ட்ராபேக் மில்டன் கீன்ஸில் என்ன அப்படின்னு பார்க்குறேன் அப்படின்னா, நான் மற்ற டவுன் அண்ட் மற்ற சிட்டிஸ்லாம் கம்பேர் பண்ணுறப்ப என்ன பார்த்தீங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டிஸ் இங்கே வந்து ரொம்ப கம்மி. ஸோ மில்டன் கீன்ஸ் வந்து ஆக்சுவலாக ஒரு பிளான்டு சிட்டி. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோர் லைன் ரோடாக தான் இருக்கும். சிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஃபோர் லைன் ரோட்ஸ் தான் இருக்கும். ஸோ இது வந்து mostly it's a car friendly city மாதிரி தான். ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் இன்கேஸ் உங்களுக்கு கார் இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பஸ்ஸஸ் இருக்கிற மாதிரிலாம் தெரில. இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பஸ் ஸ்டாப் இருக்குது, பட் அந்த ஃப்ரீக்வன்சிலாம் ரொம்ப ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன் நான். ஸோ இங்கே இதாக்சுவலாக அந்த சென்டர் சேல்ஸ் ஆஃபீஸு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இன்னும் கட்டிகிட்டு இருக்காங்க பில்டிங்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஆக்சுவலாக அப்பார்ட்மெண்ட்ஸ். ஸோ இங்கே அப்படியே ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே ஜஸ்ட் டூ பெட் அப்பார்ட்மெண்ட்ஸ் தான். இன்னும் சில ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இங்கே இருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இங்கே கட்டுற வீடு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ solar and electric charging point வந்து இன்க்ளூடடு. இப்போ நான் ஆக்சுவலாக இந்த ஓபன் டவுன்ஸ், வேவண்டன் க்ரீன் அந்த மாதிரி நிறைய இடத்துல இந்த ப்ளூர் ஹோம்ஸ் எல்லாம் பார்த்துருந்தேன். ஸோ அங்கெல்லாம் இனிமே கட்ட போகிற ஹவுசஸ் மட்டும்தான் அந்த மாதிரி கட்டுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் ரெடியாக இருந்த ஹவுசஸ் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த சோலார் இதெல்லாம் இது ஆக்சுவலாக இல்லை. பட் சோலார் வந்து என்ன பெருசாக அப்படின்னு நினைக்கலாம். நான் சொன்ன மாதிரி எனக்கு அங்கே க்ரீன் பார்க்கில் நான் கட்டின எலக்ட்ரிசிட்டி அண்ட் கேஸ் பில்லை விட ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நான் இங்கே கட்டிகிட்டு இருக்கேன். So gas bill doesn't make a difference, but electricity வந்து நான் இப்போ போன வாரம் நான் கட்டின பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பவுண்ட்ஸ் தான் பர் மந்த் நான் கட் கட்டுறேன். ஸோ எங்கள் யூசேஜ்லாம் ஆக்சுவலி நிறையா தான் இருக்கும். பட் ஸோ நல்லா வெயில் வெயில் ஆர் வெளிச்சம் இருக்கனால நிறைய ஆக்சுவலி சோலார் இது வந்து கொஞ்சம் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இதுதான் அப்பார்ட்மெண்ட்ஸு பின்னாடி.
ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் டூ பெட் சொன்ன மாதிரி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two hundred and eighty five thousand பவுண்ட்ஸ்லேருந்து ஆரம்பித்தாங்க. போட்டிருக்காங்க பாருங்க பிளாட். எனக்கு தெரிஞ்சு பாருங்க, ஃபைவ் ஒரு அஞ்சு தான் ஒயிட்டில் இருக்கிறது மட்டும்தான் ஃபார் சேல். அஞ்சே அஞ்சு அப்பார்ட்மெண்ட் தான், மற்ற எல்லாமே விற்றுட்டாங்க. ஆனால் அங்கே ஸ்குவிட் கேம் பொம்மை எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியல. நாங்கள் வீடு வாங்கினப்பையும் இந்த பில்டிங்லாம் ஆக்சுவலி ஒன்றுமே இல்லை, தரமட்டத்தில் இருந்துச்சு. சல் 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 அதான் சிக்ஸ் மந்த்ஸ் தான், சிக்ஸ் மந்த்ஸில் கட்டி முடிச்சிட்டாங்க.
இன்னொரு நல்ல விஷயம், நல்ல விஷயங்கிறது இல்லை, பட் ஒரு ப்ராமினெண்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கென்சில் பக்கத்துலேயே, இப்போ எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாக அந்த டெல்டா மேரியட் ஹோட்டல் வந்து இங்கே தான் இருக்குது. ஸோ இங்கே எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது லைவ்லியாகவே இருக்கும். ஸோ இங்கே இந்த கிறிஸ்மஸ் ஈவெண்ட்ஸு அந்த மாதிரி இந்த ஹாலோவீன் ஈவெண்ட்ஸ் அது இதெல்லாம் பண்ணுறாங்க. மேரியட் ஹோட்டலு. ஸோ அங்கே தெரியுதுல, அதுதான் மேரியட் ஹோட்டல். ஸோ அங்கே இருக்கிறது பார்த்தா ஓப்பன் யூனிவர்சிட்டி. ஸோ அது ஃபுல்லாமே யூனிவர்சிட்டி. ஸோ அது அதோட இன்னொரு கேம்பஸ் இருக்குது அந்த சைட் பார்த்தீங்கன்னா அந்த யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியோட இன்னொரு நார்த் கேம்பஸும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஏரியா, ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது, கன்வீனியன்ஸ் ஸ்டோரும் பக்கத்துலேயே இருக்குது, ஜிம் பக்கத்துலேயே இருக்குது, ஒரு சின்ன ஒரு அமைதியான ஒரு லே அவுட். ஸோ இது எல்லாமே பார்த்தது வந்து எங்களுக்கு கிளிக் ஆகிடுச்சு. அதே போல் எல்லாமே இந்த மாடர்ன் ஹவுசஸ், அந்த எல்லாமே triple glazed house windows, solar panel, electric charging அது இதுன்னு எல்லாமே கொடுத்தான். ப்ளஸ் நிறைய டெபாசிட் கான்ட்ரிபியூஷன் அண்ட் அப்கிரேட்ஸுமே எல்லாமே கொடுத்தனால ஸோ கண்டிப்பாக வந்து நல்லா இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணி ஸோ நாங்கள் இங்கே வாங்கினோம். ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் க்ரைட்டீரியா வச்சுருந்தோம் ஒரு வீடு வாங்குறதுக்கு எங்கே வாங்கணும் அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இன்கேஸ் நீங்கள் வீடு வாங்குறீங்கன்னா ஏதாவது ஒரு க்ரைட்டீரியாவது உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாங்கள் வாங்கினதில் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து எங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு க்ரைட்டீரியாஸ். பர்டிகுலர்லி நான் மறுபடியும் சொன்ன மாதிரி ஸ்கூல், அதெல்லாம் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இன்கேஸ் வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு நீங்கள் போய் ரெண்ட்டுக்கெலாம் விடுறீங்கன்னா ஸ்கூல் பக்கத்தில் இருந்தாலே அந்த ப்ராப்பர்ட்டியோட ரெண்ட்டெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நிறைய பேர் ரெண்ட்டுக்கு வர்றதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒரு மெயின் இதாக வச்சுட்டு தான் இப்போ நான் ரெட்டிங்கில் இருந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடம் இருக்குது, அந்த இதில் பேர் மறந்து போச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லோயர் எர்லி லோயர் எர்லின்னு ஒரு இடம் இருக்கும். ஸோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வீடெல்லாம் பழைய வீடு தான், ஆனால் ரெண்டெல்லாம் பயங்கரமாக இருக்கும். Two thou three bed apartment அதெல்லாம் பார்த்தீங்கன்னா thousand eight hundred, thousand nine hundred, two thousand ப்ளஸ்ஸுக்கு இருக்கும் ரெண்டெல்லாம். ஸோ அதனால் என்னைக்கா இருந்தாலும் ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிறது நல்லது தான். நம்ம எப்படி இந்த இந்த ஐஎல்ஆர் பிரச்சனையெல்லாம் வேறு நடந்துகிட்ருக்கு. இன்கேஸ் நம்ம திரும்பி போனோம்னா ஒன்று ஸ்கூல்லாம் இருக்கிறனால ரெண்ட்டுக்கு ஆள் வருவாங்க, அப்படி இல்லைனாலும் இந்த யூனிவர்சல் ஸ்டுடியோஸ் வருதுன்னு சொல்லி ஏர்பிஎன்பிக்காவது ஆள் வருவாங்க. ஸோ அதனால் எப்படியாவது ஏதாவது சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு. ஸோ இந்த ஐஎல்ஆர் பிரச்சனையை பற்றி என்கிட்ட நிறைய பேர் வந்து மெசேஜ் இன்ஸ்டாகிராமில் பண்ணுறீங்க. ஸோ வந்து நிறைய நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன், எல்லாம் கண்ணாப்பின்னான்னு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனும் நிறையா இருக்குது. ஸோ அதனால் நான் ஒரு சிம்பிளாக ஒரு வீடியோ எனக்கு தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் என்ன நடந்திருக்குங்கிறத நான் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அது போக என்னுடைய ஃப்ரீக்வெண்ட் கொஸ்டின் இந்த ஹவுஸ் சீரீஸில் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இந்த ஐஎல்ஆர் பிரச்சனையெல்லாம் வச்சுட்டு இப்போ வீடு வாங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி நிறைய எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு நாலஞ்சு பேருக்கு மேலேயே மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. ஸோ நான் கண்டிப்பாக அதோட என்னுடைய எனக்கு தெரிஞ்சதை நான் ஒரு அட்வைஸாக நான் வந்து நான் கண்டிப்பாக வந்து என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். ஸோ ஹவுஸ் இப்போ வாங்கலாமா, இந்த ஐஎல்ஆர் பிரச்சனையெல்லாம் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது நான் கண்டிப்பாக என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.